அதாவது அன்புன்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் அன்புமணின்னு பேர் வச்சிருக்கிறது அவர் தகுதியற்றவர். முதல்ல அவருக்கு அன்பில்லாத மணின்னு வைக்கலாம். ஏன்னா அவங்க அப்பாவே குற்றச்சாட்டு சொன்னார்.
இப்ப கரூர் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்துல 41 பேர் உயிரிழந்த சம்பவத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஒரு நாடகம் ஆடிட்டாரு அழுது அப்படின்னு சொல்லி ஒரு இதா இருக்கு. இதை வந்து நீங்க
யாரு சொல்றது?
அன்புமணி
அவருக்கு சொல்றது என்ன?
இல்ல, இப்ப பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி
இல்லை, ரொம்ப சொல்றாரு. அவர் அன்பு திரு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு அன்புமணி அவர்கள் சொல்றார், முன்னாள் அமைச்சர். அவர் இப்படி ஒரு தவறான குற்றம், அதாவது அன்புன்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் அன்புமணின்னு பேர் வச்சிருக்கிறது அவர் தகுதியற்றவர். முதல்ல அவருக்கு அன்பில்லாத மணின்னு வைக்கலாம். ஏன்னா அவங்க அப்பாவே குற்றச்சாட்டு சொன்னார். என்னன்னா தண்ணி பாட்டில் எடுத்து என் மேல அடிச்சாருன்னு சொன்னார் இல்லையா? அப்ப அன்புக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. அதனால அவரை பத்தி நாம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அன்பை பத்தி தெரியாதவரை பத்தி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல குற்றச்சாட்டு அவர் எது வேணாலும் சொல்வார். காரணம் அவர் மீது இருக்கிறார். அவர் ஒன்றிய அரசுல மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். அது மேல குற்றச்சாட்டு இருக்குது, வழக்கு இருக்குது. அதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கும் இன்னைக்கு பிஜேபிக்கு அடிபணிஞ்சிருக்காரு, அது ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதுல இருந்து தப்பிக்கிறது தான் அரசு மேல குற்றச்சாட்டு.
சார், எஸ்ஐஆர் ஃபார்ம் எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட்ல இது?
இது ஏறத்தாழ ஆவரேஜா 87 போயிருக்குங்கிறார் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தகவல்.
பீகார்ல வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து 5 தொகுதிகள் மட்டுமே எடுத்திருக்காங்க, வாஸ் அவுட் ஆயிருக்கு.
இந்திய கூட்டணியை விட பிஜேபி வந்து அதிக
இது இந்த தமிழக
இல்ல
இடத்துல முன்னிலையில இருக்குன்னா, இது வர சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துக்கு எதுவும் பாதிக்கிறது திமுக
சட்டமன்ற தேர்தலில் வந்து இது
எது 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 பாதிப்பு?
எதுவும் இந்த பீகார்
இந்த பீகாருடைய எலெக்ஷன் பாஜக பெருமளவு.
பீகார் எலெக்ஷனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பீகாருக்கும் அது சம்மந்தம் இல்லை. தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முடிவு கிடைச்சிருக்குது, சட்டமன்ற தேர்தல் ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் எப்பவுமே வாக்களிக்கிறதுல நிதானமா இருப்பாங்க. அதனால மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பார்த்து இங்க வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வட மாநிலம், அது இந்த முன்னேறாத மாநிலம், எனவே பின்தங்கியுள்ள மாநிலம், முன்னேற வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த வகையில் இருக்கக்கூடிய மாநிலத்துடைய முடிவும் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
இந்த தவெக தரப்புல பிஜேபி டிஎம்கே தவிர வேற யாராலையும் கூட கூட்டணி வரலாம் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல.
அது அவங்க விருப்பம், அவங்க கட்சி, அவங்க எப்படி பண்ணாலும் சரி.
திமுக ஆட்சி காலத்துல வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணி அவங்க முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலை வந்துட்டு ஒரு சில டேரக்டர் வந்துட்டு தொடர்ந்து அது ஜாதியை வன்கொடுமை பண்ற மாதிரியே படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. கூட பைசன் ஒரு படம் வந்துச்சு, அதுல வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு கொண்டு வராங்க. ஒரு 2-3 டேரக்டர் மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி படத்தை கொண்டு வந்து ஒரு ஜாதியை வன்கொடுமை தூக்குறாங்க. அது எப்படி?
அதாவது சென்சார் போர்டு இருக்கு, அது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவங்க பார்த்து எதை தடுக்கணும், மக்களுக்கு எது தீங்கு விளைவிக்கிறதோ, அது மக்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறதோ, அது உரிய நடவடிக்கை எடுக்கிறது, அதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க பார்த்து.
சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம்.